இந்த ஒரே ஒரு பாடல், கல்வாரி அன்பை, ஒரே ஒரு ஸ்டான்ஸ் நம்ம பாட போகிறோம். கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே, ஒரே ஒரு ஸ்டான்ஸ் தான் நம்ம பாடிவிட்டு நாம் முதலாவது வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே, கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே, கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. சிலுவையில் மாட்டி வாதைத்தனரோ, உம்மை செந்நிறம் ஆக்கினரோ. சிலுவையில் மாட்டி வாதைத்தனரோ, உம்மை செந்நிறம் ஆக்கினரோ. அப்போதும் அவர்காய் வேண்டினீரோ, அன்போடு அவர்களை கண்டீரன்றோ. அப்பாவும் மனம் பெரிதே, அப்பாவும் மனம் பெரிதே. கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே, கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே, கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. ஆம் ராஜாதி ராஜாவே, கல்வாரி சிலுவையில் நீர் எங்களுக்காக உங்களையே தந்தீங்களப்பா. எங்களை வாழ வைக்க ஆண்டவரே உங்கள் ரத்தமெல்லாம் சிந்தினீங்களா ஆண்டவரே. கல்வாரியில் எத்தனை வேதனைகள் எங்களுக்காக பட்டீங்களப்பா. நாங்கள் மகிழ்ந்திருக்கும்படியாய், நாங்கள் வாழ்ந்திருக்கும்படியாய், நாங்கள் சிறந்திருக்கும்படியாய் எங்களுக்காக ஆண்டவரே நீர் அத்தனை பாடுகளை மேற்றீங்களப்பா. இந்த வேளையிலும் அன்புள்ள இயேசுராஜா, ஆண்டவரே, நீங்கள் சிலுவையிலே மொழிந்த 7 வார்த்தைகளை நாங்கள் தியானிக்க இருக்கிறோம். முதலாவது கர்த்தாவே, நீங்கள் சிலுவையில் சொன்ன முதல் வார்த்தையை தியானிக்க போகிறோம்ப்பா. எங்களோடு பேசுங்கப்பா. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்னு சொன்னீங்களப்பா. நீர் வெளிப்படும்படியாய் வந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஆண்டவரே, மீட்கிற உம்முடைய வல்லமை மீட்கும்படியாய், தடைகளை மாற்றும்படியாய், கண்ணீரை துடைக்கும்படியாய் கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஆண்டவரே, ஒவ்வொரு வீடுகளிலும் ஆண்டவரே, இந்த திருச்சபையிலும் உம்முடைய வல்லமை ஒவ்வொரு ஆண்டவரே ஆசீர்வாதங்களையும் தரத்தக்கதாக எங்களை இந்த வேளையில தாழ்த்துகிறோம் அப்பா. நீங்க பேசுங்கப்பா, நாங்கள் கேட்கட்டும். இதனால் வருகின்ற எல்லா கன மகிமை துதி அப்பா இயேசு ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு ரட்ச மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவருக்கு மகிமையை செலுத்துகிற வேளையை நான் இந்த 7 வார்த்தைகளும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த உலகம் ஃபுல்லாக 206 கண்ட்ரீஸ். இந்த 206 கண்ட்ரீஸ்லேயும் கிட்டத்தட்ட 800 கோடிக்கு மேற்பட்ட மக்கள் வாழ்கிறத நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி உலகம் எல்லாமே, அதாவது இயேசுவை அறியாதவங்களாக இருந்தாலும் குட் ஃப்ரைடே, அந்த குட் ஃப்ரைடேயில் எல்லாருமே ஒரு கணம் இயேசுவை நினைக்கிறதற்கு இயேசு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். பிரியமான தேவ பிள்ளைகளே, அந்த முதல் வார்த்தை உங்கள்கிட்ட இப்போ நான் கேட்டால் நீங்கள் சொல்லிடுவீங்க. லூக்கா 23வது அதிகாரம் 34வது வசனம் யாராவது படிப்பீங்களா? லூக்கா 23வது அதிகாரம்.
இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று
பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே.
அறியாது.
பாருங்க பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்ம அப்படி சொல்ல முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமே. அவரை அடித்தாங்க, துப்புனாங்க, எவ்வளோ வேதனைப்படுத்தினாங்க, எவ்வளோ கஷ்டப்படுத்தினாங்க. அவருக்கு தாகம் இருக்குது, அவருக்கு சரீர பசி இருக்குது. பாருங்க, தலையில் முள்முடி சூட்டப்பட்டவராக அந்த ரத்தமெல்லாம் அப்படி முகத்தில் வடிந்து கொண்டே இருக்கு. அந்த ரத்தம் அப்படியே வடிகிற அதே வேளையில் தன்னை அடித்தவர்களை பார்த்து, தன்னை காயப்படுத்தினவர்களை பார்த்து, தன்னை துக்கப்படுத்தினவர்களை பார்த்து, தன்னை இந்த சிலுவையில் அறைய காரணமாக இருந்தவர்களை பார்த்து, பிதாவை பார்த்து ஜெபிக்கிறாரு. அன்பான தேவ பிள்ளைகளே, கொஞ்சம் நம்மை நாமே கேட்டு பார்க்கலாம். யாராவது ஒருத்தங்க நம்ம வேலை ஸ்தலத்திலேயோ, நம்ம குடும்பத்திலேயோ, இல்லை நம்ம வீட்டிலேயோ ஒரு வார்த்தை சொல்லிட்டா அந்த வார்த்தைக்கு ஒரு பதில் சொல்லலைன்னா நிம்மதி வராது இல்லையா? அதானே இன்னைக்கு உலகம். ஆமாவா இல்லையா? நம்மளால் இருக்க முடியாது. மன்னிச்சிட்டிங்களான்னு கேட்டால் சில பேர் சொல்லுவாங்க, மன்னிச்சிட்டேன், ஆனால் என் மனசில் ஆழமாக இருக்குது. பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த முதல் வார்த்தையில் நம்ம சிந்திக்க வேண்டியது, இயேசு மன்னித்தார் அப்படின்னா இயேசு மாதிரி நம்ம வாழணும் அப்படின்னா நம்ம மன்னிக்கணும். இன்னைக்கு மன்னிக்காததுனால நிறைய குடும்பங்களில் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியல.
அவங்கள பார்த்து எவ்வளோ அழகாக சொல்கிறார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னது என்று அறியாது இருக்கிறார்களே. அப்படின்னு அர்த்தம் என்ன? எப்பா அவங்க செய்கிறது அவங்களுக்கு தெரியாதுப்பா. நம்ம அப்படி சொல்ல முடியுமா? நிறைய நேரத்தில் நம்ம குடும்பங்களில் நிறைய பிரச்சனைகள் வருது இல்லையா? அந்த பிரச்சனை வந்தோடனே அம்மா வீட்டில் ரெடியாக இருப்பாங்க. ஐயா வந்த உடனே கேட்டிங்களா, ஐயா இந்த குடும்பத்தில் இப்படி ஒரு பிரச்சனை, இவங்க இப்படி என்னைய பேசிட்டாங்க சொல்லி அந்த வீட்டு தலைவர்கிட்ட சொன்ன உடனே அவர் கோபமாக நேராக அந்த வீட்டுக்கு போவார். அந்த வீட்டில் போய் ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்குவார். இதுதான் இன்றைக்கி குடும்பங்களில் வீடுகளில் நடக்குது பிரியமானவர்களே. அது கணவர் செய்யலைன்னா வேற யாரையாவது கூப்பிட்டு எப்படின்னாலும் அங்கே ஒரு சண்டை போட வைக்கணும். இதுதான் இன்றைக்கு மனிதனுடைய ஜென்ம சுபாவம். ஆனால் இயேசு இன்றைக்கு இந்த முதல் வார்த்தை மூலம் நம்மோடு பேசுகிறார். ஒருவேளை இத்தனை வருஷங்களாக நீங்கள் சிந்திச்சிருக்கலாம், இத்தனை வருடங்களா சிலுவை வார்த்தை முதல் வார்த்தை முதல் 7 வார்த்தை நீங்கள் கேட்டுக்கிட்டா இருக்கலாம். பிரியமான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு நீங்கள் உங்களை கேள்வி கேட்டு பாருங்கள், உங்கள்கிட்ட அந்த மன்னிக்கிற குணம் இருக்கிறதா? அந்த மன்னிக்கிற குணம் இருக்கிறதா? அருமையான ஒரு வீட்டில் நடந்த சம்பவத்தை நான் பார்த்தேன். அவங்க தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை இந்த சகோதரனுக்கு விரோதமாக அந்த குடும்பம் செய்துட்டாங்க. செய்து ஒரு வாரம் கூட ஆகலை, அந்த நபருக்கு விரோதமாக ஒரு பெரிய பிரச்சனை வருது. ஒரு பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனையை அவங்க தப்பணும் அப்படின்னா இந்த சகோதரர் அங்கே போய் ஹெல்ப் பண்ணாதான் முடியும். ஏசப்பா சொன்னாங்க, இந்த முதல் வார்த்தையில் நான் சொன்னதை நீ எல்லா வருஷமும் தியானிக்கிறிய மகனே, இப்போ நீ போய் அந்த வீட்டில் போய் ஒப்புரவாயிரு. உடனே அவங்க கீழ்ப்படிந்து எந்த ஒரு நபருக்கு மிகப்பெரிய பிரச்சனை, இவர் போகலைன்னா அந்த வீட்டில் அந்த நபருக்கு பிரச்சனை, அவர் வெளியே அவர் அப்படியே பிரச்சனைக்குள்ள பிரச்சனையாகி அந்த குடும்பம் வேதனைக்குள்ளான ஒரு நிலைமை வரப்போகுது. ஏசப்பா சொன்னார், நீ போய் ஒப்புரவாயிரு. அப்பா இவங்க சொன்னாங்க, ஆண்டவரே எனக்கு விரோதமாக தப்பு செய்தாங்களே, என்னால் எப்படி மன்னிக்க முடியும்? ஏசு சொன்னாங்க, இப்போ நான் சொன்னதை நீ செய்து காம்பி, உன்னை நான் உயர்த்துறேன் அப்படின்னாங்க. இவங்க நேராக போனாங்க, அவங்கள பார்த்து சொன்னாங்க. அவங்களுடைய ஒப்புரவானது மட்டும் இல்லை, அவங்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து வந்துச்சு. அந்த ஆபத்துலேருந்து அவங்கள காப்பாற்றினாங்க. உடனே அந்த சகோதரன் அந்த நபரை பிடித்து கேட்டார், நான் ஒரு வாரத்துக்கு முன்னதானே உங்களுக்கு கஷ்டம் கொடுத்தேன், உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் ஊழியங்களுக்கும் விரோதமாக நான் செயல்பட்டேனே, உங்களுக்கு என்ன என் மேலே கோபம் வரலையா? எப்படி இந்த கஷ்டமான நேரத்தில் நீங்கள் வந்து ஒப்புரவானீங்க? அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த நேரத்தில் என்னால் மட்டும்தான் நான் உங்களுடைய ஒப்புரவாகி உங்களுக்கு இது உதவி செய்யலைன்னா இன்றைக்கி நீ பெரிய ஆபத்தில் மாட்டுவீங்க, உங்கள் மனைவி பிள்ளைகளை நீங்கள் இனி கவனிக்கவே முடியாது, நீங்கள் உங்கள் தொழிலை செய்து பிழைக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு இந்த ஆபத்து வந்திருக்கிறது எனக்கு தெரியும். இயேசு சொன்னார், சிலுவையில் நான் சொன்ன இந்த முதல் வார்த்தைப்படி நீ இப்போதே போய் ஒப்புரவாயிடுன்னு சொன்னாருன்னு. உடனே அந்த கையை பிடித்தோன்னே அந்த நபர் கேட்டார், நீங்கள் எந்த ஆலயத்துக்கு போறீங்கன்னு எனக்கு தெரியும். அந்த ஆலயத்தில் உங்களுக்கு நன்றாக கற்றுக் கொடுத்துருக்கிறார்கள். இது வரைக்கும் நான் ஆலயத்துக்கு போனவன் கிடையாது, எனக்கு ஆலயத்தில் என்ன நடக்கும்னே தெரியாது. ஆனால் இப்போ தான் தெரிஞ்சிச்சு, உங்கள் ஆலயத்தில் வருஷந்தோறும் கற்றுக் கொடுக்குற இயேசு சிலுவையில் மொழிந்த அந்த வார்த்தை மூலமாக நீங்கள் இப்படி உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டது நிமித்தம் என்னுடைய கண்கள் திறக்கப்பட்டது, என்னுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனை மாறினது. இனி நான் இயேசுவுக்கு சொந்தம்னு சொல்லி அவர் மட்டும் இல்லை, மனைவி, பிள்ளைகள், குடும்பமாக எத்தனை வருடங்களா இன்றைக்கு அவர் ஆண்டுகிட்ட போயிட்டாரு. ஆனால் அந்த குடும்பம் குடும்பம் கோத்திரம் கோத்திரமா இன்றைக்கு இயேசுவை ஆராதித்து கொண்டிருக்கிறாங்க. அல்லேலூயா. பிரியமான தேவ பிள்ளைகளே, அன்று அவர் மன்னிக்கலைன்னா அவருக்கு இயேசு பிள்ளைகள் யாருன்றே தெரிந்திருக்காது. இன்றைக்கு நம்ம பார்த்து கூட நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்கள் வேதத்தை கையில் எடுத்திருக்கிறீங்களே, நீங்கள் மன்னிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. பிரியமான தேவ பிள்ளைகளே, பக்கத்து வீட்டாராக இருக்கலாம், உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களாக இருக்கலாம், ஒருவேளை உங்கள் மாமா மாமி, இல்லை தம்பி தங்கச்சி, இல்லை அப்பா அம்மாவாக இருக்கலாம், இல்லை சர்ச்சில் உள்ளவங்களாக இருக்கலாம். இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுத்தே நீங்கள் ஆகணும். இதுக்கு இயேசு நமக்கு ஒரு உதாரணம் கூட சொல்லி போனார். அப்படியே மத்தேயு 18ஆம் அதிகாரம் எடுங்க பார்க்கலாம். எல்லாரும் மத்தேயு 18வது அதிகாரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. வேதத்திலே இருந்தே நம்ம அதை தியானிக்க போகிறோம். ஏன்னா உலக பிரகாரமாக இன்றைக்கு நம்ம இருக்கிற உலகத்தில் பலவிதமான போராட்டம், பலவிதமான கஷ்டம், பலவிதமான கண்ணீரில் தான் நம்ம இருக்கிறோம். அந்த கண்ணீரில் இருக்கும்போது நம்மால் மன்னிக்கவே முடியலைல்ல. ஆனால் மன்னிக்கிறதுக்கு ஆண்டவர் நமக்கு அருமையான ஒரு பாடத்தை சொல்லி தந்திருக்கிறாரு. பாருங்க, மத்தேயு 18வது அதிகாரம் 21ஆம் வசனம் 22ஆம் வசனம் யாராவது படிப்பீங்களா?
அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து,
அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே,
ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால்
என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்?
நான் எத்தனை தரம் மன்னிக்க 7 தரம் மட்டுமோ என்று.
7 தரம் மட்டுமோ என்று கேட்டான்.
அதற்கு இயேசு,
அதற்கு இயேசு, 7 தரம் மாத்திரமல்ல,
770 தரம் மட்டும் என்று உனக்கு.
7 70 தரம் மட்டும் என்று உனக்கு சொல்லுகிறேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, 7 தரம் மட்டும் இல்லை, 7 70 தரம். 7 இன்ட்டு 70 நான் கால்குலேஷன் பண்ணி பாருங்கள். இந்த பூமியில் ஒவ்வொரு பேருக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வயசு 100 வயது வரை வாழலாம் இல்லையா? 100 120 வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஒரு சிலர் நினைப்பாங்க 80 வயது தான் நினைக்கும் போது 80 வயதுலேயே போயிடுறாங்க. ஆனால் தேவன் நீடித்த நாட்களால் உன்னை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை உனக்கு காண்பிப்பேன்னு சொல்லி சங்கீதம் 91 கடைசி வசனத்தில் பார்த்தீங்கன்னா மோசேயினுடைய ஜபத்தில் அவர் குறிப்பிட்டிருப்பார். சங்கீதம் 90லேருந்து சங்கீதம் 91 92லாம் மோசே எழுதுனது அந்த சங்கீதத்தில் குறிப்பிட்டிருப்பார். அன்பான தேவ பிள்ளைகளே, இத்தனை வருஷம் நம்ம வாழ்ந்திருக்கிறோம். ஒருவேளை நிறைய தடவை சில குடும்பம் நமக்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கலாம். ஆனால் நீங்கள் கேட்பீங்க, எப்படிங்க நான் மன்னிக்க முடியும்? நான் மன்னிக்க முடியுமா? ஆனால் இயேசு சொல்கிறார், நம்ம மன்னிச்சு தான் ஆகணும். ஏன்னா இயேசு மன்னிக்கும்படியான முதல் வார்த்தையை சொல்லிட்டாரு. நம்ம மன்னிக்கும் போது பிரியமான தேவ பிள்ளைகளே, யார் உங்களுக்கு விரோதமாக செயல்படுறாங்களோ அவங்களே உங்ககிட்ட வர வைப்பார். பிரியமான தேவ பிள்ளைகளே, செய்து பாருங்க, மன்னித்து பாருங்க. இன்னைக்கு மன்னிக்க முடியல, ஜனங்களால் மன்னிக்க முடியல, நான் எப்படி மன்னிப்பேன்? எவ்வளவு கேவலமாக திட்டினாங்களே, கடினமான வார்த்தைகள்னால என்ன பேசினாங்களே, என்னால் மன்னிக்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, என் குடும்பத்துக்கு விரோதமாக செயல்பட்டாங்க, எனக்கு வரக்கூடிய சொத்தை கூட அவங்க தரலம்பாங்க. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, என் குடும்பத்தில் இன்றைக்கி அநேக பிரச்சனைக்கு காரணமே அவங்க தான் சொல்லுவாங்க. பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? எப்படி சொன்னார்? இயேசு என்ன சொன்னார்? அவர் சொன்னதை சொல்லுங்க. 7 தரம், எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. 7 தரம் மாத்திரமல்ல, 7 70 தரம், 7 70 தரம் மட்டும் என்று உனக்கு சொல்கிறேன். இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார். இயேசு மன்னித்தார், உங்களை மன்னிக்கும்படியா வற்புறுத்துகிறார். பிரியமான தேவ பிள்ளைகளை, மன்னித்து பாருங்க, மன்னித்து பாருங்க. நிறைய நேரத்தில் நம்ம மன்னிக்காததுனால அற்புதங்களை காண முடியல, அற்புதங்களை காண முடியல. அருமையான தேவ பிள்ளைகளை, கொஞ்சம் நம்ம யோசித்து பார்க்கலாம். ஏசப்பா, எனக்கும் அந்த மன்னிக்கிற குணத்தை தாங்கப்பா. கல்வாரியிலே முதல் வார்த்தையாக சொன்னீங்களே, மன்னிப்பு என்ற ஒரு பூ சொன்னீங்களப்பா, நானும் மன்னிக்கணும்ப்பா, உங்கள் ஆசீர்வாதத்தை நான் சுதந்திரிக்கணும்ப்பா. அந்த சிலுவையில் மொழிந்த 7 வார்த்தைகளை இன்றைக்கு முழு மனுக்குலத்திற்கும் இன்றைக்கு அற்புதத்தை செய்கிற வார்த்தைகள். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த முதல் வார்த்தை முதல் 7 வார்த்தை வரை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த 7 வார்த்தைகளும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அதாவது புலம்பல் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். புலம்பல் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு அதில் ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். எரேமியாவின் புலம்பல். எரேமியா தீர்க்கதரிசி புலம்பி இருப்பாங்க. அவர் புலம்பி புலம்பி ஜனங்களுக்காக அழுது ஜெபிக்கிறத நம்ம பார்க்கலாம். எரேமியாவின் புலம்பல் எடுங்க பார்க்கலாம். அந்த புலம்பல்ல மொத்தம் எத்தனை அதிகாரம் இருக்குது பாருங்க. 5 அதிகாரம். 1ஆம் அதிகாரத்தில் எத்தனை வசனங்கள்? 22 வசனங்கள். 2ஆம் அதிகாரத்தில் எத்தனை வசனம்? 22. 3ஆம் அதிகாரத்தில் எத்தனை வசனம்? 66. 4ஆம் அதிகாரத்தில் எத்தனை வசனம்? 22. 5ஆம் அதிகாரத்தில் எத்தனை வசனம்? 22. நீங்கள் பார்த்தீங்கன்னா இயேசு சிலுவையில் மொழிந்த அந்த 7 வார்த்தைகளும், பிரியமான தேவ பிள்ளைகளே, அந்த 7 அப்படி கரெக்டாக வந்திருக்கும் பாருங்கள். இதில் 7 இருக்கும் பாருங்கள். அதாவது 3வது அதிகாரத்தில் 3 முறை 22 வந்திருக்கும். 22 என்றால் அந்த எபிரேய லெட்டர் ஆலஃப் தொடங்கி தவ் வரைக்கும்னு, ஆலஃப் தொடங்கி தவ் வரைக்கும். அதை நான் உங்களுக்கு இப்போ காண்பித்து கொடுக்குறேன். ஆலஃப் தொடங்கி தவ் வரைக்கும் அந்த எபிரேய எழுத்துக்கள் 22. அதன்படி அவர் கோர்வையாக அந்த புலம்பெல்லாம் அவர் எழுதியிருப்பார் பாருங்க. முதல் அதிகாரத்துலேயும் அந்த 22 லெட்டர் அப்படியே வரும். அந்த எபிரேய வார்த்தை 2ஆம் அதிகாரத்தில் வரும். 3வது அதிகாரத்தில் 3 முறை வரும். 4ஆம் அதிகாரத்தில் ஒரு முறை தான் 22. பார்த்தீங்கன்னா 7 அப்படின்னு வரும். அதில் கடைசி முடிக்கும்போது சிலுவையில் மொழிந்த ஒரு வார்த்தையை கொண்டு அவர் முடித்திருப்பார். 21வது வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா புலம்பல்ல பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுவார். அருமையான ஒரு வசனம் இருக்கும். 3வது அதிகாரம். நம்ம அந்த அதிகாரத்தை திரும்ப நம்ம படிக்கலாம். ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, 1ஆம் அதிகாரத்தில் 22ஆம் வசனம் படிங்க. புலம்பல் 1வது அதிகாரம் 22ஆம் வசனம்.
அவர்களுடைய பொல்லாப்பெல்லாம் உமது முகத்துக்கு முன்பாக வரக்கடவது.
ஆ ம்
என் சகல பாதகங்களின் நிமித்தமும் நீர் எனக்கு செய்தது போல அவர்களுக்கு செய்யும். என் பெருமூச்சுகள் மிகுதியாயின, என் இருதயம் பலலட்சியமாய் இருக்கிறது.
அதாவது என்னன்னா, முதல் வார்த்தையில் அவர்கள் அவர் மன்னிக்கிறார் பார்த்தீங்களா? இது தொடர்புடையதாக வரும் பாருங்க. ஏன்னா அவர் மன்னிக்கிற குணமுள்ளவர். அவர் மன்னித்ததுனால என்ன நடந்துச்சு? இவருடைய பொல்லாப்பெல்லாம் தேவன் மாற்றி அவர்தான் முழு மனுக்குலத்திற்கும் ராஜாதி ராஜாவாக பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்தில் வரும். அவ்வளோ தூரம் அவரை தாழ்த்தினதுனால முழு மனுக்குலத்துக்கும் எல்லா நாவுகளும் இயேசுவே கர்த்தர் என்று அறிக்கை பண்ணத்தக்கதாக எல்லா முழங்காலில் முடங்கும்படியாக செய்தார். பார்த்தீங்கன்னா அப்போது எப்படியாக அந்த 7 வார்த்தையும் தேவன் கோர்த்திருப்பார். சங்கீதம் 119 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியும்படியாக இருக்கும். நீங்கள் பிறகு வீட்டில் போய் நல்லா படித்து பாருங்கள். அந்த சங்கீதம் 119 முதல் வார்த்தை என்னன்னு பாருங்கள். சங்கீதம் 1க்கு மேலே, சங்கீதம் 119 1ஆம் வசனத்துக்கு மேலே என்ன இருக்குது? ஆலஃப்னு இருக்கா? ஆலஃப் இருக்கா? அப்படியே சங்கீதம் 119 கடைசி வாங்க, கடைசிக்கு முந்தினது என்ன இருக்குன்னு பாருங்கள். 169க்கு மேலே என்ன இருக்குது? தவ். நீங்கள் பிறகு அந்த எபிரேய லெட்டர்ஸ் 22 லெட்டர்ஸும் இதில் இருக்கும். நீங்கள் தெரியணும்னு தான் இதை சொன்னேன். இந்த 7 சிலுவை மொழிகள்லையும் தேவன் அழகா கோர்வையா, ஏன்னா மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவானில் வரிசையாக அந்த 7 லெட்டர்ஸும் இல்லை. ஆனால் தேவ பிள்ளைகள் அருமையாக தொகுத்து நமக்கு அந்த 7 வார்த்தைகளையும் 4 புஸ்தகங்களை எடுத்து வழங்கியிருக்கிறாங்க. இயேசு பேசின அந்த 7 வார்த்தைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆலஃப்லேருந்து தவ் வரைக்கும் அப்படி கரெக்டாக வரும். அந்த 22 லெட்டரும் அழகாக அதில் வர்றது மாதிரி தான் அழகாக ஆண்டவர் பேசியிருப்பார். இப்போ மத்தேயு 18க்கே வந்துருங்க. இப்போ ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்குறாரு, நீங்கள் 7 தரம் மட்டும் இல்லை, 7 70 தரம் மன்னிக்கணும்னு சொல்கிறாரு. இப்போ அதுக்கு ஒரு ஓமையை சொல்லி கொடுக்குறாரு. அந்த ஓமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்படியே மத்தேயு 18வது அதிகாரம் நீங்கள் பாருங்கள், 24ஆம் வசனம் படிங்க பார்க்கலாம்.
அவன் கணக்கு பார்க்க
அவன் கணக்கு பார்க்க தொடங்கின போது
10,000 தாலந்து கடன்பட்டவன் ஒருவனை அவனுக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள்.
25,
கடனை தீர்க்க அவனுக்கு நிர்வாகம்
கடனை தீர்க்க அவனுக்கு நிர்வாகம் இல்லாதபடியால்
அவனுடைய ஆண்டவன் அவனையும் அவன் பெண் ஜாதி பிள்ளை அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும்
அவனுடைய ஆண்டவன் அவனையும் அவன் பெண்சாதி பிள்ளைகளையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் விற்று
கடனை தீர்க்கும்படி கட்டளை.
கடனை தீர்க்கும்படி கட்டளையிட்டான். நான் வாசிக்கிறேன் 26ஆம் வசனத்தில், அந்த ஊழியக்காரன் தாழ விழுந்து வணங்கி, ஆண்டவனே என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்றான். உடனே அந்த ஊழியக்காரனுடைய ஆண்டவன் மனசு இறங்கி விடுதலை பண்ணி அவனை மன்னித்து விட்டான். எவ்வளவு தாளந்து கொடுக்க வேண்டியது இருக்குது பார்த்தீங்களா? அத்தனையுமே மன்னித்துட்டாரு. 10,000 தாளந்து கடன் அத்தனையும் மன்னித்துட்டாரு. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 28ஆம் வசனம், அப்படி இருக்க அந்த ஊழியக்காரன் புறப்பட்டு போகையில் தன்னிடத்தில் 100 வெள்ளி பணம் கடன் பெற்றிருந்தவனாகிய தன் உடன் வேலைக்கார் ஒருவனை கண்டு அவனை பிடித்து தொண்டையை நெரித்து, நீ பட்ட கடனை எனக்கு கொடுத்து தீர்க்க வேண்டும் என்றான்.
பாருங்க, அப்பா அவன் சொல்கிறான், உடன் வேலைக்காரன் அவன் காலில் விழுந்து, என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்றான். அவனோ சம்மதியாமல் அவன் கடனை கொடுக்கறது வரைக்கும் அவனை காவலில் போட்டுச்சான். இதை கண்டு உடன் ஊழியக்காரர் போய் யார்கிட்ட சொல்கிறாங்க, நடந்ததெல்லாம் அந்த ஆண்டவனிடத்தில் சொல்கிறாங்கன்னு சொல்லி 31ஆம் வசனம் மத்தேயு 18:31 பார்க்குறோம். உடனே அவன் அழைக்கிறான், பொல்லாத ஊழியக்காரனே, நீ என்னை வேண்டிக் கொண்டபடினால் அந்த கடன் முழுவதையும் உனக்கு மன்னித்து விட்டேன். நான் உனக்கு இறங்கினது போல நீயும் உன்னுடன் வேலைக்காரனுக்கு இறங்க வேண்டாமோ என்று சொல்லி அவனுடைய ஆண்டவன் கோபமடைந்து அவன் பட்ட கடனை எல்லாம் தனக்கு கொடுத்து தீர்க்குமளவும் உபாதிக்கிறவரிடத்தில் அவனை ஒப்புவித்தான். பிரியமான தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? இயேசு சொல்றாரு, நீ மன்னிச்சிருன்றாரு. அவர் நம்மை மன்னித்துட்டார். இன்றைக்கு நம்ம உட்கார்ந்து இப்படி இருக்க முடியாது. நம்முடைய சாபம், நம்முடைய பாவம் எல்லாத்தையும் அவர் மன்னிச்சிட்டாரு. நம்முடைய மூதாதையருடைய சாபங்கள், பாவங்கள், நம்மளாம் இன்னைக்கு இப்படி இருக்க முடியாது. பிரியமான பிள்ளைகளே, இயேசு நமக்காக கல்வாரில் ரத்தத்தை சிந்தினது நிமித்தமோ அவர் மன்னித்தனால மட்டும்தான் இன்னைக்கு நம்மெல்லாம் இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கோம். அவர் வசனம் சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, மேற்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். முதுகுக்கு பின்னாக நம்ம பாவத்தை எரிஞ்சிட்டாரு, மன்னிச்சிட்டாரு. சமுத்திரத்தின் ஆழத்தில் போட்டு நம்ம பாவத்தை மன்னிச்சிட்டாரு. ஆனால் நம்ம மட்டும் என்ன செய்கிறோம்? ஆண்டவரை நீங்கள் எனக்கு மன்னிச்சது இருக்கட்டும், நான் மன்னிக்கவே மாட்டேன். அதனால தான் இன்னைக்கு நிறைய பேர் மன்னிக்க மாட்டேன்னு சொல்லி சாபத்தை வாங்கி கட்டிட்டு இருக்காங்க. இயேசு சொன்னது மாதிரி மன்னிக்கலை. அதனால குடும்பத்தில் சாபம், பிள்ளைகளுடைய வேலையில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை. பிரியமான தேவ பிள்ளைகளை, கொஞ்சம் உங்களை நீங்களே கேட்டு பாருங்க. பார்த்தீங்களா, என்ன செய்தார்? மன்னிச்சாரு. ஆனால் இவன் தன்னுடைய உடன் நண்பனுக்கு செய்ததுனால உடனே அவனை காவலில் போடுவித்தாராம். இன்றைக்கு நாமும் அப்படி தான் இருக்கோம். ஏசப்பா நம்ம ரட்சித்துட்டாரு, இந்த பூமியில் நல்லா வாழ வச்சிருக்காரு, ஆனால் நம்ம மன்னிக்கலை. அப்போ நம்ம மன்னிக்காமல் இருந்தா, வாயினால் பரிசுத்தமான வார்த்தை வராமல் திட்டி அவங்கள கொடுமைப்படுத்தி அவங்கள மன்னிக்கலை, அப்போ எப்படி நம்மால் ஆசீர்வாதமாக வாழ முடியும்? பிரியமான பிள்ளைகளே, கொஞ்சம் யோசித்து பார்ப்பீங்களா? தயவு செய்து மனதில் ஆழத்தில் கூட வைக்காதீங்க. சில பேர் சொல்லுவாங்க, கொஞ்சம் ஆழத்தில் நான் வச்சுருக்கேன், அதை மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரியமான தேவ பிள்ளைகளே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். சித்தப்பா வீட்டில், மாமா வீட்டில், மாமி வீட்டில் பிள்ளைகள்கிட்ட பேசாதீங்கன்னே சொல்லி கொடுக்குறாங்க. மன்னிக்கலை, மன்னிக்க முடியலை. ஆனால் இயேசு மன்னித்தாரே, அதான் அவர் ஓமையாட்டம் நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. அதனால் ஒரு வசனத்தை சொல்லியிருக்காரு, மத்தேயு 18:35 படிப்பீங்களா?
நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன்
நீங்களும் அவனவன் தன் தன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார். எப்படி செய்வார்? இதுக்கு முன்பதாக பார்த்தோமே, அந்த மாதிரி தான் ஆபத்து. இனி நிறைய குடும்பத்தில் சொல்கிறாங்க, கண்ணி எங்கள் குடும்பத்தில் நிம்மதியே இல்லை. ஆனால் அவங்க பேசும்போது தெரியுது, இந்த அம்மா வாயினால் திட்டி திட்டி அந்த குடும்பத்துக்கு விரோதமாக பேசுகிற வார்த்தைகள் இவங்க மன்னிக்கவே இல்லை. அதனால வீட்டுக்குள்ளே சாபம்.
வீட்டுக்குள்ள பாவம், குடும்பத்தில் பாவம், பிள்ளைகளுக்கு பாவங்களை சேமித்து வைக்கிறாங்க. மன்னிக்க முடியாததுனால குடும்பம் குடும்பமாக அநேக குடும்பங்கள் இன்னைக்கு சாபத்திலும் பாவத்திலும் கண்ணீரிலும் வேதனையிலும் வியாதியிலும் இருக்கிறாங்க. பிரியமான தேவ பிள்ளைகளே, கொஞ்சம் யோசிச்சு பார்ப்பீங்களா? இயேசு மன்னித்தார். முதல் வார்த்தையே, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. கொஞ்சம் யோசிச்சு பார்ப்பீங்களா? ஏன்னா பரமண்டல ஜபத்தில் சொல்லும்போது என்ன வருது? என்னது? எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் பாவங்களை மன்னியோன்னு வருதில்ல. ஆண்டவர் சொல்லி கொடுத்தாரு, மன்னியோன்னு சொல்லி நம்மளை ஜெபிக்க சொன்னார். அப்போ மன்னிக்கிறது போலன்னு சொல்கிறோம். ஆனால் மன்னிக்காமலே அந்த ஜபத்தை சொல்லிகிட்டு இருக்கோம். உண்மையாகவே மன்னித்துட்டு தானே சொல்கிறோம். அந்த பரமண்டல ஜபம் சொல்லும்போது உண்மையாகவே மன்னித்துட்டு தானே சொல்கிறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். மன்னிக்காமன்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. யாரை குறித்தும் நம்ம இருதயத்தில் ஒரு கருப்பு, ஒரு வேதனை இருக்கவே கூடாது. அப்படி இருந்துன்னா நம்ம மன்னிக்கலன்னு அர்த்தம். அப்போ இத்தனை வருஷம் வருஷா வருஷம் அந்த குட் ஃப்ரைடே அன்னைக்கு இந்த வேத வசனத்தை தியானித்து பிரயோஜனமே இல்லை. கொஞ்சம் யோசித்து பார்ப்பீங்களா? உங்கள் மனதில் அப்படி யாராவது உங்கள் வீட்டில் உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு விரோதமாக செயல்பட்டுட்டு இருக்காங்களா? மன்னிச்சிருவீங்களா? ஏசப்பா அவங்கள மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்கிறீங்களா? கண்டிப்பாக மன்னிச்சு பாருங்கள். நாங்கள் மன்னித்ததுனால தான் உங்ககிட்ட இருந்து தைரியமாக பேச முடியுது. மன்னித்ததுனால இயேசுடைய அன்பை ருசிக்க முடியுது. அப்படி மன்னித்ததுனால ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பார்க்க முடிகிறது. அப்படி மனதிலேருந்து பாரத்தை எடுத்து போட்டதுனால இன்றைக்கு உங்கள் முன்பதாக நின்று வார்த்தையை பேச முடியுது. பிரியமான தேவ பிள்ளைகளே, அன்று இப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு, மன்னிச்சிருவீங்களா? எது இருந்தாலும் ஏசப்பாட்ட கேட்க போகிறீங்க. இப்போ நம்ம எல்லாம் கண்ணை மூடி ஏசப்பாட்ட சொல்கிறோம், ஏசப்பா முதல் வார்த்தையாக நீங்கள் சொன்னீங்களே, பிதாவே இவர்களுக்கு மன்னியோன்னு பிதாவை பார்த்து நீங்கள் ஜெபம் பண்ணது போல் நாங்களும் இப்போ ஜெபிக்கிறோமப்பா. ஆண்டவரே, நீங்கள் இப்போ ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள், எந்த எந்த பாவம் எந்த எந்த காரியத்தை குறித்து நீங்கள் மன்னிக்காமல் இருக்கீங்களோ ஏசப்பாட்ட சொல்லுவீங்களா? எல்லாம் கண்ணை மூடி ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். ஏசுக்கிட்ட உங்களை அர்ப்பணிங்க. அப்பா எங்களை ஒரு விசை மன்னியுமாப்பா, ஒரு விசை மன்னிங்க ஆண்டவரே. நாங்கள் இந்தந்த குடும்பத்துக்கு விரோதமான சிந்தனை எங்கள் இருதயத்தில் இருக்குது. நாங்கள் அநேக நேரம் இதை நினச்சி நினச்சி அவங்கள சபிக்கிறோம், திட்டுறோம்ப்பா. அவங்கள்ட்ட பேசுறதுக்கு எங்களுக்கு மனதே இல்லை. ஆனால் நீங்கள் சொன்னீங்க ஆண்டவரே, ஒரு நபருக்கு நீங்கள் மன்னிச்சதுனால தான் ஆண்டவரே, நீங்கள் மன்னிச்சாருன்னு சொன்னதுனால தான் அவருடைய கடனெல்லாம் அவர் மன்னிச்சிட்டாரு. ஆனால் இவர் போய் தன் உடன்பட்டவனை கொடுமைப்படுத்தும் போது மறுபடியும் உபாதிக்கிறவங்கள்ட்ட அவரை ஒப்பு கொடுத்தாரு, மறுபடியும் அவர் கஷ்டப்பட்டார்னு எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீங்களாப்பா. அருமையான ஓமை எங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்களாப்பா. ஆண்டவரே உங்கள்கிட்ட பேசுகிறோன்னு சொல்லி எல்லாரும் பேசுவீங்களா? ஏசப்பாட்ட பேசுங்க. யாரை குறித்த ஒரு கசப்பு மனசில் இருக்குது, மன்னிச்சிருங்க. அது சின்ன கசப்புனாலும் ஏசப்பாட்ட சொல்லுங்கள். நீங்கள் வீட்டுக்கு போகும்போது இந்த 7 வார்த்தைகளை முடித்து நம்ம போகும்போது மகிழ்ச்சியாக போகிறது தேவன் உதவி செய்வார். ஜெபிக்கலாமா?
எல்லாரும் ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பான தேவ பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே அப்பா. அறியாமல் செய்துட்டாங்கன்னு சொல்லி நாங்கள் புரிந்து கொள்ளத்தக்கதாக எங்களோடு பேசுனீங்களா ஆண்டவரே. யார் யார் இப்போ உங்ககிட்ட கர்த்தாவே தங்களுடைய குடும்பங்களை மன்னிக்கும்படியாக கேட்குறாங்களோ அப்பா மன்னிங்க, என் குடும்பத்துக்கு விரோதமாக தப்பு செய்துட்டான்ப்பா, என்னை மன்னிங்க அப்பான்னு சொல்லி எந்த பிள்ளைகள் உம்மை நோக்கி கதறி ஜெபிக்கிறார்களோ, ஹல்லேலூயா, அந்தந்த குடும்பங்களுக்குள்ள ஆண்டவரே இப்பொழுதும் தெய்வீக சமாதானம் கடந்து வருவதாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மன்னிப்பு கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் ஆண்டவரே இந்த நாளிலும் ஆண்டவரே சமாதானத்தை கட்டளையிடும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, அவங்க மன்னிக்காமல் இருந்தால் எப்படிப்பா உங்ககிட்ட மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியும்? நீங்கள் மன்னிக்கும்படியாக கட்டளையிட்டு இருக்கீங்களா ஆண்டவரே? ஒவ்வொரு பேரும் ஆண்டவரே மன்னிக்கட்டும் ஆண்டவரே. அந்த குணநலன் பெற்றவர்களாக இன்றைக்கு ஆண்டவரே மன்னிப்பை பெற்றுக்கொண்டு சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு கடந்து சென்று உம்மை ஆராதிக்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதித்து அனுப்புவீராக. எங்களோடு பேசினபடினால் நன்றி செலுத்துகிறோம். இதனால் வருகின்ற கன மகிமை துதி உங்களுக்கு செலுத்துகிறோம். இயேசு ரட்சகர் மூலம் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென், ஆமென்.